Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருக்கின்ற பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை என்ற உன்னத சத்தியத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் கண் முன்னே எப்பொழுதும் ஆண்டவரையே வைத்து அவரை சார்ந்து வாழும் பொழுது நம் காரியங்கள் எல்லாம் வெற்றியாக முடிகின்றது. அது மட்டுமல்ல, அவர் என் பக்கத்தில் இருப்பதினாலே, நான் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருப்பதினாலே அசைக்கப்படுவதில்லை. ஒருவேளை நம்மை நோக்கி வருகின்ற சத்துருவின் போராட்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவைகள் நம்மை அணுகுவதில்லை. கர்த்தர் நம்மை அப்படியாக பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கின்றார். நம் வாழ்விலே நாம் செல்ல வேண்டிய பயணத்திலே கர்த்தர் உறுதுணையாக இருந்து பாதுகாத்து வழிநடத்தி செல்கின்றார். அவர் நமது கரத்தை பிடித்து வழிநடத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டுவிடாமல் அவரையே முழுமையாக சார்ந்து வாழ பழகி கொள்வோம். அது மட்டுமல்ல, அவரை நம்ம சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்விலே பல வெற்றிகள் தொடர்ந்து கிடைக்கின்றன. இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே, எங்களை உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களுக்கு முன்பதாக நாங்கள் உம்மை வைக்கிறோம். ஆகையால் நாங்கள் அசைக்கப்பட்டு போவதில்லை என்பதை நன்கு உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்விலே பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு துன்பங்கள் வரும் பொழுதெல்லாம் நாங்கள் உம்மையே நோக்கி பார்த்து உம்மையே சார்ந்து வாழ பழகிக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அப்பொழுது நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீர். நாங்களும் பிறருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ இயலும். அப்படியாகவே எங்களை உமது தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.